சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ எங்களை குற்றேவல் கொள்ளாமல் போகாதே. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றோமேயாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்று. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக, குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஆஸ்திக பெருமக்களே, பெரியோர்களே, காஞ்சி மகாசுவாமியின் தெய்வத்தின் குரல் பற்றிய நம்முடைய சிந்தனை இந்த மாதம் முதல் ஒவ்வொரு மாதமும் இனி தொடரும். இடையில் ஒரு சில தொடர் நிகழ்ச்சிகள் இங்கே இருந்ததனால் அந்த நிகழ்ச்சிகளுக்கு இடம் கொடுத்து தெய்வத்தின் குரல் ஒரு மாத காலம் தாமதப்படுத்தப்பட்டது. மாதத்தில் இரண்டு இரண்டு நாட்கள் இனி தெய்வத்தின் குரல் சிந்தனை அரங்கம் தொடரும். சாதாரணமாக பாரதிய பாரம்பரியம் வேத நெறி, வேத கலாச்சாரம் என்றெல்லாம் சொன்னால் எல்லோருக்கும் நினைவுக்கு வரக்கூடியவை சில விஷயங்கள் உண்டு. அப்படி நினைவுக்கு வரக்கூடிய விஷயங்களில் யாகம், யக்ஞம் என்பவை அடங்கும். அந்த காலத்தில் யாகம் செய்தார்கள், அரசர்கள் யாகம் செய்தார்கள், முனிவர்கள் யாகம் செய்தார்கள். இந்த விஷயங்களையெல்லாம் நிறைய கேள்விப்படுகிறோம். சொல்லப்போனால் யாகத்தை காப்பாற்றுவதற்காகவே மிகப்பெரிய போர்கள், யுத்தங்கள் எல்லாம் கூட நடந்திருக்கின்றன. ராமாயணத்தை எடுத்து பார்த்தால் விஸ்வாமித்திரர் நடத்தின யாகத்தை சம்ரக்ஷணம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே ராமரை வந்து அழைத்து கொண்டு போனார். அப்படியானால் யாகம் மிக முக்கியமானது. யாகத்தை செயல்படுத்த வேண்டும், யக்ஞங்களை விட்டுவிடக்கூடாது.
வேதத்தை வேதவியாசர் தொகுத்து கொடுத்தார். அப்படி தொகுத்து கொடுக்கும்போது கூட இந்த யாகங்களை முறையாக செய்ய வேண்டும் என்பதற்காகவே கர்மகாண்ட பகுதியை முறையாக தொகுத்து யஜுர்வேதத்தை தனியாக பிரித்து எப்படியெல்லாம் இந்த கர்மங்களை செய்ய வேண்டும் என்று ஒரு நெறியை ஏற்படுத்தினார். இதையெல்லாம் பார்க்கும்போது யாகம், யக்ஞம் இவற்றுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் இந்த பாரம்பரியத்தில் இருக்கிறது என்று தோன்றுகிறது இல்லையா? இந்த யாகத்தை வைத்துக்கொண்டு, யாக விஷயங்களை வைத்துக்கொண்டு மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை இந்த காலத்திற்கும் பொருந்துகிற மாதிரி ஆச்சாரியர் காஞ்சி மகாஸ்வாமி எடுத்து காட்டுகிறார் என்பதுதான் விசேஷம். யாகம் அப்படின்னு சொல்லும்போது அந்த யாகத்தில் பல பொருட்களை கொண்டு போய் போடுவார்கள் என்பதை மாத்திரம் தெரிந்து வைத்து கொண்டிருக்கிறோம். இப்போதும் கூட சில நேரங்களில், சில உற்சவங்களில், சில திருவிழாக்களில் அல்லது குறிப்பிட்ட சில நிகழ்வுகளில் பெரிய பெரிய யாகங்கள் நடக்கும். அந்த யாகங்களிலெல்லாம் பல பொருட்களை கொண்டு போய் போடும்போது நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியை எல்லாருமேயே கேள்விப்பட்டிருக்கிறோம். எதற்காக யாகத்தில் இப்படியெல்லாம் பொருட்களை கொண்டு போய் வீணடிக்க வேண்டும்? எல்லாத்தையும் கொண்டு போய் எதுக்கு இப்படி நெருப்பில் போடணும்? இதையெல்லாம் வீணடிக்க வேண்டியது அவசியம்தானா? இப்படி ஒரு கேள்வி நிறைய பேர் மனசில் இருக்கும். இந்த கேள்விக்கு பதில் தேடுவதற்கு முன்னால் யாகங்களை பற்றியும் யாகத்தினுடைய நோக்கத்தை பற்றியும் மகாஸ்வாமி சொல்வதை கொஞ்சம் புரிந்து கொள்வோம். பரோபகாரம்னு ஒரு வார்த்தை இருக்கு. மற்றவர்களுக்கு உபகாரம் செய்வது, மற்றவர்களுக்கு உதவி செய்வது, இதுதான் அதுக்கான அர்த்தம். இப்போ இந்த பரோபகாரம்ங்கிறது என்ன? இதற்கு மகாஸ்வாமி ஒரே ஒரு ஃபோக்கஸ்ட் டெஃபினிஷன் கொடுக்கிறார். மனுஷ வாழ்க்கையினுடைய நோக்கம் பரோபகாரம்.
மனுஷ வாழ்க்கையினுடைய பர்பஸ் இல்லை அப்ஜெக்டிவ் அப்படின்னு தேடிட்டு போனால் அது பரோபகாரம். இந்த யாகம்னு பார்க்குறமே, யாகத்தோட க்ளோஸ்லி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தியாகம். வார்த்தையில் மாத்திரமில்லை, யாகம் தியாகம் ரெண்டு வார்த்தைக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். ஆனால் ரெண்டும் ஒன்று தாங்கிறது மாத்திரமில்லை, இந்த ரெண்டும் தான் வாழ்க்கையாக இருக்க வேண்டும். யாகத்துக்காக தியாகம் செய்வது, தியாகத்திற்காக யாகம் செய்வது, இந்த ரெண்டையும் சேர்த்து மகாசுவாமி ஒரு வார்த்தையை கொடுப்பார். இங்கிலீஷில் இது ரெண்டுத்துக்கும் என்ன பேர்? ஒருத்தர் தியாகம் பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னால் தன்கிட்ட இருக்கிற நிறைய விஷயங்களை அவர் தியாகம் பண்ணினார் தெரியுமா, பணத்தெல்லாம் தியாகம் பண்ணினார் தெரியுமா அப்படின்னா என்ன சொல்லுவோம்? He sacrificed all his wealth. அந்த காலத்தில் தசரத மகாராஜா யாகம் பண்ணினார் அப்படின்னு சொல்லணும். இல்லை ஜனகர்னே எடுத்துப்போம், ஜனக மகாராஜா யாகம் பண்ணினார். இது ஆங்கிலத்தில் சொல்லும்போது என்ன சொல்லுவார்கள்? Janaka Maharaja conducted a big sacrifice. இப்போ யாகம்ங்கிறதுக்கும் தியாகம்ங்கிறதுக்கும் சாக்ரிஃபைஸ்ன்னு தான் அர்த்தம். விட்டு கொடுத்தல்ங்கிறது தான் ரெண்டுத்துக்குமே அர்த்தம். இந்த விட்டு கொடுத்தலை பற்றி ரொம்ப முக்கியமான ஒரு உபனிஷதம் பேசுகிறது. உபனிஷதங்கள்லேயே முக்கியமான உபனிஷதங்கள், பிரதான உபனிஷதங்கள் அப்படிங்கிற பெயரில் இருக்கக்கூடிய உபனிஷதங்கள் சில உண்டு. அப்படிப்பட்ட உபனிஷதங்களில் ஒன்று ஈஷாவாஸ்ய உபநிஷதம். ரொம்ப சின்ன உபனிஷதம்னு கூட சொல்லிடலாம். இந்த ஈசாவாஸ்ய உபநிஷதம் எடுத்த எடுப்பிலேயே ஒரு விஷயத்தை சொல்கிறது. ஈஷாவாஸ்யம்னா என்ன அர்த்தம்? முதல்ல ஈசன் அப்படின்னா நமக்கு அர்த்தம் தெரியும், தலைவராக இருப்பவர், எல்லாவற்றை விட உயர்ந்தவர், பெரியவர். ஈஷாவாஸ்யம் அப்படிங்கிறத கொஞ்சம் பிரித்து பார்த்தோம்னா எல்லா பொருள்களும் வசிக்கக்கூடிய இடமாக இருப்பவர், எல்லாவற்றையும் சூழ்ந்து இருப்பவர்.
எல்லாவற்றையும் சூழ்ந்து எல்லா பொருட்களும் வசிக்கக்கூடிய இடமாக இருப்பவர். இந்த ஈஷாவாசிய உபனிஷதத்தில் வரக்கூடிய முதல் ஸ்லோகம், முதல் வரி அநேகமாக எல்லாருக்கும் தெரியும். ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம். அதுக்கப்புறம் என்ன? யத் கிஞ்ச ஜகத்யாம் ஜகத். இங்கே இருக்கிற எல்லா பொருட்களையும் இதம் சர்வம் ஜகத்யாம் ஜகத். ஜகத்துங்கிற வார்த்தை ஒரு விதத்தில் பார்த்தா மாறுதல் அப்படிங்கிற அர்த்தத்தையும் கொடுக்கும். ஜகத்னா லோகம் அப்படின்னு ஒரு பொருள் இல்லையா? இந்த ஜகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வார்த்தை எப்படி வந்தது? ஜ கதி, ஜானா தோன்றுவது, கதினா போவது. எதற்கு வரவும் போக்கும் இருக்கிறதோ அது ஜகத். எது தோன்றி சில காலம் பொறுத்து அழியுமோ அது ஜகத். இந்த லோகம் நிரந்தரமாக அப்படியே இருக்க போகிறதில்லை. சிருஷ்டியில் தோன்றும், அதுக்கப்புறம் சம்ஹாரத்தில் இல்லாமல் போகும், மறுபடியும் தோன்றும், மறுபடியும் இல்லாமல் போகும், மறுபடியும் தோன்றும், மறுபடியும் இல்லாமல் போகும். போக்கும் வரத்தும் இருப்பது தான் ஜகத். அப்போ இந்த மந்திரம் என்ன சொல்றது? மாறுதல்களை அடைந்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த ஜகத் இருக்கிறதே, இது ஈசனால் சூழப்பட்டு ஈசனிடத்தில் இருக்கிறது. அப்படி இருக்கிற இந்த லோகத்தில் தே தியக்தேன புஞ்சிதாகா. தியக்தேனங்கிறது விட்டு கொடுத்தல் அல்லது தியாகம் செய்தல். தியாகம் செய்து அவற்றை அனுபவியுங்கள். தியாகம் செய்து அனுபவியுங்கள். எதை தியாகம் செய்து எதை அனுபவிப்பது? இதுக்கு அடுத்தது ஒரு வரி இருக்கு. இதே ஸ்லோகத்தில் கடைசி ஒரு வரி இருக்கு. தே தியக்தேன புஞ்சிதாகா மா கிருதக கஸ்யஸ்வித் தனம். அடுத்தவர்களுடைய செல்வத்திற்கு ஆசைப்படாதீர்கள், தியாகம் செய்து அனுபவியுங்கள். மகாஸ்வாமி இதை எடுத்துக்கிறார். இதை எடுத்துட்டு அப்படியே டெவலப் பண்ணிகிட்டே போகிறார். இந்த யாகத்தில் என்ன பண்ணுவார்கள்? யாகத்தில் எல்லா பொருட்களையும் கொண்டு போய் போட்டுடுவார்கள்.
நாம் என்ன கேள்வி கேட்போம்? இந்த பொருட்களெல்லாம் வேஸ்ட் பண்ணணுமா? முன்னாலேயே ஒரு தடவை இந்த விஷயத்தை பார்த்தோம் வேற ஒரு ரெஃபரன்ஸில். இப்போ இந்த பொருள் இருக்குன்னு வச்சுப்போம், ஒரு யாகம் நடக்கிறது. அந்த யாகத்தில் பலவிதமான பொருட்களை போடும்போது இதை போடணும்னு தோணுமா? ஏன் போடணும்னு தோணாது? இது என்னோட பொருள், ரொம்ப விலை ஒசந்தது, இது எனக்கு ரொம்ப பயனுள்ளது, ஏதோ ஒரு விதத்தில் இது என்னோடது, இதனால் எனக்கு பயன் கிடைக்கிறது, இதை நான் எவ்வளோ விலை கொடுத்து வாங்கியிருக்கேன் தெரியுமா, இதை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நான் எடுத்து பிடிச்சி வச்சுக்கிறேன்னா இது மேலே எனக்கு பிடிமானம் இருக்குன்னு அர்த்தம். எதை கொண்டு போய் அங்கே போடுவேன்? எது மேலே எனக்கு பிடிமானம் இல்லையோ அதை போடுவேன். இப்போ பல பொருட்களை யாகத்தில் போட்டார்கள்னா என்ன அர்த்தம்? என்னோடது என்னோடது என்னோடதுங்கிற அகங்காரமும் மமகாரமும் இருந்தால் எதையும் அங்கே போடணும்னு தோணாது. இந்த யாகம்ங்கிறது ஒரு பயிற்சி. யாகத்தில் ரெண்டு லெவல் பார்க்கலாம். பொருட்களை வைத்து கொண்டு செய்யக்கூடிய யாகம். பொருட்களை அங்கே ஹவிஸாக போடும்போது அந்த ஹவிஸ் தேவர்களுக்கு திருப்தியை தருகிறது. இப்போ தேவர்களுக்கு திருப்தியை தருகிறதுன்னு சொல்கிற அந்த ஸ்டேஜில் கொண்டு போய் போடக்கூடிய பொருட்கள் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொருட்கள் மேலே இருக்கக்கூடிய ஒட்டுதல் விட்டு போகும் அப்படின்னா அதை கொண்டு போய் போடுறதுக்கு மனசு இடம் கொடுக்கும். அப்போ லௌகீகத்தில் யாகம் பண்ணினார்கள், கொண்டு போய் பொருட்களை போட்டார்கள்னா மெல்ல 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 அதிலேந்து ஒதுங்கி கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டிட்டாச்மெண்ட்டை வளர்த்து கொள்வதற்கான பயிற்சி. பகவன் நாமாவை சொல்லி அதை போடும்போது அந்த பயிற்சி இன்னமும் வலுப்படும். அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன? இந்த பொருட்கள்லாம் வேண்டான்னு போடும்போதே அதில் என்ன போகிறது கூட சேர்ந்து அந்த பொருட்களை போடும்போது வேறொரு விஷயமும் அங்கே கீழே விழுகிறது, நம்ம கண்ணுக்கே தெரியாமல். ஏன்னா அதுக்கு வடிவம் கிடையாது, அருவமாக இருக்கிற விஷயம். இந்த பொருள் எனக்கு வேண்டாம்னு போடும்போது இது என்னோடது அப்படிங்கிற அந்த எண்ணம் போகிறது, மமகாரம் போகிறது. சரி, மமகாரம் அதில் போச்சுன்னா அதே பயிற்சி வர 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 அந்த யாகத்தில் என்ன போய் விழுந்துரும்? அகங்காரமும் சேர்ந்து போய் விழுந்துரும். அப்போ அகங்காரமும் மமகாரமும் அங்கே போய் விழுந்தாச்சுன்னு சொன்னால் அந்த யாகம் முழுமை பெறும். அந்த யாகமே தியாகமாகவும் மாறிவிடும். அதனால தான் இது ரெண்டையுமே தனித்தனியாக பிரிக்க முடியாது.